இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அவர்மேல எப்படி-டா கைய வச்ச? சார் பதிவாளர் அலுவலகத்தில் திடீர் கைகலப்பு. பதறி போய் கெஞ்சிய அரசு அதிகாரிகள். காலில் பைக்கை விட்டு மோதிய போலீஸ்காரர். திண்டுக்கலை திடுக்கிட வைத்த சம்பவம். திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை தாலுகாவுக்கு உட்பட்ட கோவிலூரைச் சேர்ந்தவர் வேலுச்சாமி. இவருக்கு கொல்லப்பட்டி கிராமத்தில் 23 சென்ட் இடம் இருந்துள்ளது. இந்த இடத்தில் 1/4 பகுதி வேலுச்சாமியின் உறவினர் ராஜேஷ் என்பவருக்கு சொந்தமானது என சார் பதிவாளர் பத்திரப்பதிவு செய்து கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து இரு தரப்பினரும் வியாழக்கிழமை மதியம் 12 மணியளவில் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு வந்திருந்துள்ளனர். இரு தரப்பினரும் தங்களது ஆவணங்களை காட்டி சார் பதிவாளர் அலுவலகத்தில் அதிகாரிகள் முன்பு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சிறிது நேரத்தில் வாக்குவாதம் கைகலப்பாக மாறி ஒருவரை ஒருவர் மாறி மாறி கடுமையாக தாக்கிக் கொண்டனர். இதை கண்டு அதிர்ச்சியடைந்த அலுவலக அதிகாரிகள் அனைவரையும் வெளியில் செல்லுமாறு கெஞ்சி கேட்டுக்கொண்டனர். அலுவலகத்தை விட்டு வெளியில் வந்த இரு தரப்பினரும் மீண்டும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் தாக்கி சட்டைகளை கிழித்து கொண்டனர். பின்னர் அங்கிருந்த இருசக்கர வாகனங்களையும் தள்ளிவிட்டு கடும் மோதலில் ஈடுபட்டுள்ளனர். அப்பொழுது இது குறித்து தகவல் அறிந்த குஜிலியம்பாறை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். ஆனால் சம்பவ இடத்திற்கு போலீசார் வந்ததை கூட அறியாமல் இரு தரப்பினரும் மாறி மாறி கண்மூடித்தனமாக தாக்கிய சம்பவம் அப்பகுதியை போர்க்களமாக மாற்றியது. இந்த சம்பவத்தால் குஜிலியம்பாறை பகுதியில் பெரும் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. மேலும் இரு தரப்பைச் சேர்ந்தவர்களும் தாக்குதலில் ஈடுபட வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டது. இதனால் அப்பகுதியில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். இது தொடர்பாக வெளியாகியுள்ள வீடியோவில் சார் பதிவாளர் முன்னிலையில் இரு தரப்பைச் சேர்ந்தவர்களும் பத்திரத்தை காட்டி பேசத் தொடங்குகின்றனர். அப்போது ஒரு தரப்பினர் இதை ஒழுங்கா பாருடா என கூறுகின்றனர். என்ன எப்படிடா, என்ன டாவா, எப்படிடா அவரை பார்த்து டா போட்டு பேசுவ என கூறிக்கொண்டே ஆவேசமடைந்த மற்றொரு தரப்பு அவரை தாக்க தொடங்கியுள்ளனர். இதனால் இரு தரப்பும் மாறி மாறி ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டுள்ளனர். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு டூ வீலரில் வந்த போலீசார் தூரத்தில் இருந்து கொண்டே ஹாரன் அடித்தபடி வந்தனர். ஆனால் அவர்கள் யாரும் சண்டையை நிறுத்தும்படி தெரியவில்லை. இதனால் சண்டை போட்ட ஒருவரின் காலில் ஏற்றி பைக்கை நிறுத்தினார் ஒரு போலீஸ்காரர்.
அப்போது தீவிரமாக சண்டை போட்டுக் கொண்டிருந்தவர்கள் ஒரு கணம் நின்று போலீஸ் வந்திருப்பதை உணர்ந்து பொட்டி பாம்பாக அடங்கினர். பின்னர் அவர்களை சமாதானம் செய்த போலீசார் இது தொடர்பாக இரு தரப்பிடமும் விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். ஒரு நிலத்திற்காக இரு தரப்பைச் சேர்ந்த உறவினர்கள் அடித்துக் கொண்ட சம்பவம் திண்டுக்கல்லில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.